ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா புதுசாக நாங்கள் ஆஹா ஜூஸில் முருங்கைக்கீரை லட்டு போட்டு விற்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இப்போ இந்த முருங்கைக்கீரை லட்டில் என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா முருங்கைக்கீரை, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, காஞ்ச திராட்சை, முந்திரி எல்லாமே போட்டு முருங்கைக்கீரையும் வறுத்து அரைச்சிட்டு அதோட நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதோட நல்லெண்ணெய் விட்டு தான் பிசைஞ்சு உருட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், உருட்டியிருக்கோம் பாருங்கள். லட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல அயன், உடம்புக்கும் நல்ல ஸ்ட்ரென்த்து. தண்ணி இதில் கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கூட கலக்கிறதில்ல. ஃபுல்லாக நல்லெண்ணெயில் தான் செய்கிறோம். நல்லெண்ணெயும் உடம்புக்கு நல்லது, முருங்கைக்கீரையும் உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.